அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம பொதுவாக இவ்வாறு சொல்லுவாங்க, நம்ம தம்பி இருக்கிறார் பார்த்தீங்களா, ஒரு விஷயத்தை சொன்னால் போதும் அப்படியே கச்சிதமாக செஞ்சு முடிச்சிருவார். அவர்கிட்ட கோடு போட்டால் போதும் அப்படியே ரோடு போட்டு காமிச்சிருவார். ஒரு புள்ளி வச்சா போதும் அப்படியே கோலம் போட்டு காட்டிடுவார் என்று ஒரு மனிதனுடைய அறிவு திறனை பாராட்டும் விதமாக நம்ம சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள் உண்டு. இது நல்ல விஷயங்களுக்கு வரவேற்க தகுந்த ஒரு விஷயம், அதே நேரத்தில் பாராட்டப்படக்கூடிய ஒரு விஷயம். அதே ஒரு சூழ்நிலைகளில் நம்ம இது போன்றுண்டான அந்த காரியங்களை நம்ம அன்றாடம் நம்ம ஒரு விஷயத்தை நம்ம செஞ்சு கொண்டே தான் இருக்கிறோம். நம்ம எப்போவெல்லாம் ஒரு இடத்துல ஒன்று கூடுறோமோ, ஒரு டீ கடையாக இருக்கட்டும் அல்லது பள்ளிவாசலில் தொழுது முடித்ததுக்கு பின்னால் வெளிப்பள்ளியில் அமரக்கூடிய அந்த நிகழ்வுகளாக இருக்கட்டும் அல்லது பொது சபைகளாக இருக்கட்டும், எப்பொழுதெல்லாம் ஒரு இடத்துல நம்ம ஒன்று கூடுகிறோமோ அப்பொழுதெல்லாம் நம்மளுக்கு ஒரு சின்ன ஒரு விஷயம் கிடைத்தால் போதும், உடனே நம்மளும் என்ன செஞ்சிருவோம், அந்த ஒரு புள்ளிக்கு கோலமே போட ஆரம்பிச்சிருவோம். உருவமில்லாத ஒரு விஷயத்துக்கு நம்ம உருவம் கொடுக்க ஆரம்பிச்சிருவோம். காது மூக்கு வச்செல்லாம் நம்ம பேச ஆரம்பிச்சிருவோம். சம்பந்தப்பட்ட அந்த நபருக்கு அது தெரிந்தால் என்ன ஆகும் என்பதெல்லாம் நம்ம யோசிப்பதே கிடையாது. பாதிக்கப்பட்ட அந்த நபர் அதை கேள்விப்படக்கூடிய நேரத்தில் எல்லாம் அல்லாஹ் பார்த்து கொள்வான் என்று ஒரு வார்த்தை விட்டார் என்று சொன்னால் அதனுடைய பலாபலன் என்ன ஆகும் என்பதை கூட நம்ம யோசிப்பது கிடையாது. நபிசல்லாசன் சொல்லுவாங்க, இத்தகி தாவத்தல் மதுலூம், அநீதம் இழைக்கப்பட்டவர்களுடைய பிரார்த்தனையை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். ஏனென்று சொன்னால் அவருடைய பிரார்த்தனைக்கும் இறைவனுக்கும் மத்தியில் எந்த விதமான தடையும் கிடையாது என்று நபி ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க. இந்த மாதிரி உண்டான பேச்சையெல்லாம் அந்த நபர், சம்மந்தப்பட்ட நபர் கேட்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் பார்த்து கொள்வான்ங்கிறது கூட அது ஒரு பிரார்த்தனை தானே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மற்றொரு ஹதீஸில் இவ்வாறு சொல்லுவாங்க, அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிப்பாங்க, சஹீஹுல் புகாரி முஸ்லிம்னு அந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கும். இன்ன மின் அஷத்தன் நாசி அதாபன் இந்தல்லாஹி யௌமல் கியாமா, மறுமை நாளில் அல்லாட்ட வேதனைகளில் ஒரு கடுமையான ஒரு வேதனை அல்லாஹு தாலா கொடுப்பான். சஹீஹுல் முஸ்லீமில் நரகவாதிகளிலே மிக கடுமையான வேதனை என்று வந்திருக்கிறது. அது யாருக்கு தெரியுமா? அல் முஸவ்விரூன், உருவம் கொடுக்கக்கூடியவர்கள், உருவப்படம் வரையக்கூடியவர்கள், உருவத்தை கேலி சித்திரமாக செய்யக்கூடிய அந்த நபர்கள் என்று இந்த ஹதீஸ் வருகிறது. உருவம் வரையக்கூடிய நபர்களுக்கே இறைவன் இந்த வேதனையை கொடுக்கிறான் என்று சொன்னான். ஒன்றுமே இல்லாத அந்த விஷயத்துக்கு உருவம் கொடுத்து அதனை பூதாகரமாக ஆக்கி ஒரு நபரினுடைய மான விஷயத்தில் விளையாண்டா எப்படிப்பட்ட அந்த வேதனையாக இருக்கும். சிந்திப்போம், செயல்படுவோம், இறைவன்ட்ட நல்லடியார்களாக இருப்போம்.